ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அதாவது சஷ்டி விரதம் இருப்பதனால நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மன அமைதி கிட்டும். அதாவது 6 நாளும் மௌன விரதம் அவசியம். உணவுன்னு பார்த்திங்கன்னா பகலில் ஒரு கொய்யா, 2 வாழைப்பழம், கொஞ்சம் தண்ணீர், ஒரு இளநீர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி 6 நாளும் இப்படி இரவு மட்டும் 2 சப்பாத்தி, அதாவது தொட்டுக்க எதுவும் இல்லாமல். முதல் நாள் ஓகே. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வாயு, அதாவது நம்மளுடைய வாய், மூச்சு காற்று, வாயு துர்நாற்றம் வீசும். பயப்பட வேண்டாம், ஆனால் பயங்கரமாக நாறும். அதாவது இப்போ நம்ம செடிக்கு கொஞ்சம் ஆகாரம் பத்தலைன்னு வச்சுங்க, தண்ணீர் இல்லைன்னா என்ன செய்யும்? இது அந்த இலை அழுகி கருகி உதிர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம ஒரு 2-3 நாள் கழித்து தண்ணி ஊற்றினோன்னே அது துளுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் இதுவும். அதுபோல் நம் உடலிலும் சில மாற்றங்கள் நிகழும். செல்கள் என்ன செய்யும்? அதாவது நோய்வாய்ப்பட்ட செல்கள் இறந்து வெளியேறும். அந்த நாற்றம் தான் நமக்கு இந்த மூச்சு காற்றில் வாயெல்லாம் துர்நாற்றம் அடிக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா சத்துள்ள பழங்களாக சாப்பிடக்கூடாது. அதான் ஆப்பிள்லாம் ஆரஞ்சு, வேறு பழங்கள் சாப்பிடக்கூடாது. பால் சாப்பிடக்கூடாது கண்டிப்பாக. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய ஒரே டயத்தில் சாப்பிடாம ஒரு 2 டம்ளர் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். இப்படி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த நோய் கிருமிகள் அழிஞ்ச நாற்றம் தான் அப்படி துர்நாற்றம் வீசுறது. அப்புறம் 4, 5ஆம் நாள் புதிய செல்கள் உற்பத்தி ஆகிவிடும். நம்ம உடம்புல வந்து இந்த எதிர்ப்பு செல்கள், புதிய செல்கள் உருவாகிடும். 6ஆம் நாள் ஆரோக்கியமாக ஞான பிளம்பாக நம் உடல் சக்தி வாய்ந்ததாக மாறும். இது பிரபஞ்ச உண்மை. நான் வந்து 30 வருஷமாக இருக்கேன். இந்த 30 வருஷத்தில் நான் ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது. எனக்கு எந்த நோயும் கிடையாது.
இது எதுக்காக உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, நான் இந்த சேனல் ஆரம்பித்ததே உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக செய்திகளை சொல்கிறதுக்கு தான். தெரிஞ்சுங்க. அதாவது நம்ம இது எதுவுமே சாப்பிடாம இருந்தாலும் நமக்கு மயக்கம் வந்துடும், நம்ம உடல் சோர்ந்து போய்டும், நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது, எல்லோரும் இருக்க முடியாது இந்த விரதத்தை. அதனால தான் இறைவனையும் வழிபடலாம், அதாவது நம்ம கடமைகளையும் செஞ்சுக்கலாம். அந்த 6 நாளும் 6 நாளும் நம்ம கடமைகளையும் செஞ்சுக்கிட்டு இறைவனையும் வழிபட்டுட்டு இந்த விரதங்கள் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோரும் இருக்கலாம். அதாவது இந்துக்கள் அனைவருமே இருக்கலாம். அதாவது மாத்திரை மருந்து எடுப்பவர்களும் இருக்கலாம். நம் முன்னோர்களும் சித்தர்களும் கூறிய அனைத்தும் நம் நலன் கருதியே. அப்புறம் முஸ்லீம் சகோதரர்கள் பாருங்கள், ரம்ஜான் நோன்பு எடுக்கிறாங்க. அது ஒரு மாதம் போல் அவங்க இருக்கிறாங்க. நைட்டில் தான் சாப்பிடுவாங்க, விடிய கிளம்புற சாப்பிடுவாங்க. நைட்டில் ஏதோ கஞ்சி இது மாதிரி சாப்பிட்டுப்பாங்க. அதான் பகல் பூரா எச்சு கூட முழுங்க மாட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ நண்பர்கள் ஃபாஸ்டிங் பேரில் ஏசுநாதர் ஏசப்பா இறந்த நாளிலிருந்து உயிர்த்தெழும் நாள் வரையும் ஒரு 40 நாள் போல் அவங்களும் இருக்கிறாங்க. நாம் இந்த 6 நாளை கண்டிப்பாக அனைவரும் பின்பற்ற வேண்டும். அதாவது ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் வேறு எந்த பழங்களும் எடுத்துக்கூடாது, பாலும் எடுத்துக்கூடாது. நோய் கிருமிகள் பிழைச்சிடும். அதனால் காலை மாலை ஆறுமுகனுக்கு பூஜை செஞ்சுக்கணும். எல்லாம் குளிச்சுட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நம்ம அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். இது வந்து நம்ம சித்தர்களும் முனிவர்களும் நம்மளுக்கு இந்த கருத்தினை சொன்னதுக்கு காரணம் வந்து நம்மளாம் இந்த விரதம் இருக்கணும், நம்ம உடல்நிலை பாதுகாக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். எல்லாரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு நோய் இல்லாமல் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதாவது இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, எந்த பழம் சாப்பிட்லான்னு. அதாவது வாழைப்பழத்தில் வேறு எதுவும் சாப்பிடாதீங்க, சளி பிடிக்கும். அதனால் இந்த கற்பூரவள்ளி நம்ம உடம்புக்கும் நல்லது, சளியெல்லாம் பிடிக்காது. அப்புறம் இதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் கந்த சஷ்டி ஆரம்பிக்கும் போது இந்த 6 நாளும் இருங்க. ஓகேங்களா? Thank you.